முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னை இப்பொழுது நெருங்கி விட்டது இறுதி முடிவு. தாமதிக்காமல் உடனடியாக கேள் தங்கமே. உனக்காக எல்லா கதவுகளும் மூடப்பட்டு விட்டன என்று நீ வருத்தமாக இருக்கும்போது உனக்காக நான் ஒரு கதவை உருவாக்குவேன். அந்த கதவு வழியாக நீ நுழைவதற்கான திறவுகோல் உன் நம்பிக்கைதான். உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டம் இப்பொழுது ஆரம்பமாகி விட்டது தங்கமே. உன் துணையின் இறுதி முடிவும் இப்போது கிடைத்து விட்டது. உன் துணை உன்னுடன் தான் வாழ்வேன் என்று ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்து விட்டார் தங்கமே. அதை உன்னிடம் சொல்வதற்கு சற்று காலம் தேவைப்படுகின்றது. அனைத்து பிரச்சனைகளையும் நான் முடித்து விட்டுத்தான் என் துணையுடன் வந்து வாழ வேண்டும். அவ்வாறு நான் வாழும் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவரை நான் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இவ்வளவு கால தாமதம் ஆகின்றது. ஆனால் இந்த ஜென்மத்தில் அவள் மட்டும்தான் என்னுடைய துணை. அவள் இல்லாமல் நான் இல்லை என்று உன்னுடைய துணை ஒரு தீர்க்கமான இறுதி முடிவை எடுத்து விட்டார் தங்கமே. அவருடைய மனம் இப்பொழுதுதான் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கின்றார். நிச்சயம் கூடிய விரைவில் உன் கரம் கொண்டு வந்து பிடிப்பார். இதுதான் உன்னுடைய உண்மையான வாழ்க்கை. இதை விட்டு நீ எங்கும் செல்லவே முடியாது தங்கமே. நீ படும் கஷ்டம் எல்லாம் உன் பிள்ளைகளுக்காகத்தான். இதுபோல் உன் பெற்றோர்களும் பல கஷ்டங்களை உனக்காக பட்டுள்ளனர். நான் தான் ஏற்கனவே கூறினேன் அல்லவா, இரு நாட்கள் மட்டும் கடினம் என்று. இனி சிந்தித்து செயல்பட்டு எல்லாவற்றையும் மாற்றப் போகின்றேன். தலைவிதியை மாற்ற வருவதை ஏற்றுக்கொண்டு தீவிரமாக உழைக்க வேண்டும். உன்னுடைய கவனம் உழைத்து சம்பாதித்து அதை சேமிப்பதில் இருக்க வேண்டும். பின்னர் வரும் பிரச்சனைகளை அப்போதுதான் உன்னால் சமாளிக்க முடியும். நீ மனது அறிந்து யாருக்கும் எந்த தீங்கையும் செய்யவில்லை. அதனால் என் பிள்ளையான நீ கவலைப்பட தேவையே இல்லை. எல்லாமே சரியாக நடக்கும் நேரத்தில் அனைத்தும் நல்லதாகவே உனக்கு முடியும். உன்னை இறுதி முடிவை எடுத்து விட்டார். கூடிய விரைவில் உன்னிடம் வரப்போகின்றார். சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்து கொண்டு இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.